மரித்தவனை உயிர்த்தெழச் செய்த வல்லமையுள்ள கிறிஸ்தேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலிருந்து 45ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திருக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். இவைகளை சொன்ன பின்பு, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, அவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம நேற்றைய தினத்துல நம்ம தியானித்தோம். போன தியானிப்புல என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த மரியாள், மார்த்தாள், அவருடைய சகோதரனாகிய லாசருவை அதிகமாய் நேசித்தார். அப்போ லாசரு மரித்து எல்லாரும் அழுத போது இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்பதை நம்ம பார்த்தோம். இயேசுக்கு தெரியும், அதாவது அவர் உயிரோட எழுப்ப போறாரு, உயிரோட லாசரு வர போறான். ஆனா மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாம அழறாங்க. இயேசு தெரிந்து அப்ப ஏன் அழ வேண்டும் என்ற ஒரு கேள்வி இங்க வருது. அப்போ இது மற்றவர்களுக்கு அது புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் அங்க இயேசு எதற்காக கண்ணீர் விட்டார்? அந்த மரணம், அந்த சரீரத்தின் மரணம் என்பது எவ்வளவு இந்த சாபத்தை தருகிறது, இந்த சாபமானது எவ்வளவு மனமடிவாக்குகிறது, வேதனைப்படுத்துகிறது, அவருடைய பிள்ளைகளை அது எந்த அளவுக்கு வேதனைக்குள்ளாக ஆட்படுத்துகிறது என்று சொல்லி இயேசு அந்த சாபத்தின் வலிமையை பார்த்து குறித்து அழுதார் என்பதை நாம இங்கு உணர்ந்து கொள்ளுகிறோம், தெரிந்து கொள்ளுகிறோம். அப்போ அது இல்லாம அதுல பார்த்தோம்னா, நம்ம போனதுல நம்ம தியானித்தோம். இயேசு வந்த உடனே இயேசுவை பார்த்த உடனே மரியாள் கேட்கிறான். மார்த்தாளும் அதே கேள்விதான் கேட்டா, மரியாளும் கேட்கிறாள், நீர் இங்கே இருந்தீர் ஆனால் இது நடந்திருக்காது. ஒரு பக்கம் அது விசுவாசத்துல சொல்ற மாதிரி இருந்தாலும், ஆனால் அங்கு இயேசுவை அங்கு கேள்வி கேட்கிறாள். இயேசு செய்ததுக்கு அங்க ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு அங்க அவர் வந்து அங்க இது அப்படி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இயேசுவிடத்துல நீங்க இங்க இருந்திருந்தீர் ஆனால், அதற்கு இயேசு என்ன பதில் சொன்னார்? நீ விசுவாசித்திருந்தால், நான் இங்க இருந்திருந்தால் இல்லை, நீ விசுவாசித்தால் இப்பொழுதும் தெய்வ மகிமையை காண்பாய் என்பதை இயேசு அவளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதையும் நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல பாருங்க, இங்க நம்ம வாசித்தோம். அப்ப இயேசு சத்தமிட்டு கூப்பிடுகிறார்.
அதற்கு முன்பாக அவர்கள் அந்த இடத்துல போகும்போது அங்க இருக்கிற கல்லை புரட்டி போடுங்கள்னு இயேசு சொல்றார், கட்டவிழ்த்து விடுங்கள்னு சொல்றார். அப்ப அவர் ஒரு வார்த்தை கூப்பிடுகிறார், லாசருவே வெளியே வா. அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு லாசரு உடனடியாக அங்கே வெளியே வருகிறதை பார்க்கிறோம். அப்ப இங்க இந்த அற்புதம் நடைபெறுவதற்கு மூன்று காரியங்கள் தேவைப்படுகிறது. என்ன? ஒண்ணு, கல்லு புரட்டி போட வேண்டும். ரெண்டாவது, லாசருவை உயிரோடு எழுப்ப வேண்டும். மூணாவது, அந்த லாசரு மேல கட்டப்பட்டிருந்த எல்லா அந்த சீலைகள் எல்லாம் என்ன பண்ணும், கட்டவிழ்க்கப்படணும். அப்பதான் லாசரு வந்து வெளியே வந்து நார்மலான ஒரு மனுஷனாக மாற முடியும். அப்போ இந்த மூன்று காரியம் இருக்குது. இந்த மூன்றுல இயேசு லாசருவே வெளியே வான்னு சொன்னோடனே வெளியே வந்தார். அதே போல அவர் வார்த்தையினாலேயே கல்கள் தள்ளப்படுவது, கல்கள் புரட்டி போடப்பட கடவுது அப்படின்னு வார்த்தையில சொல்லியிருந்தா அது என்ன செஞ்சிருக்கும், நிச்சயமா நடந்திருக்கும். இயேசுவோட வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதே போல இந்த சீலைகள் எல்லாம் கட்டவிழ்க்க விடப்படட்டும் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையில சொல்லியிருந்தாருன்னா நடந்திருக்கும். ஆனா இயேசு அதை செய்யல. அவர் ஜனங்களை பார்த்து ஆட்களை கூப்பிட்டு இந்த கல்லை கொஞ்சம் புரட்டி போடுங்கன்னு சொன்னாரு, சீலைகளை கட்டவிழ்த்து விடுங்கன்னு சொன்னாரு. ஏன் அப்படின்னா, இங்க புதிய ஏற்பாட்டின்படி இயேசு கிறிஸ்து அவர் ராஜ்யத்தின் வேலையை செய்யும் போது நம்முடைய ஒத்துழைப்பையும் அவர் என்ன செய்யறாரு, பார்க்கிறார். ஒரு பார்ட்னர்ஷிப்ல நாம செய்ய வேண்டும், ஈடுபட வேண்டும் என்பதை அங்கு இயேசு நமக்கு சொல்லி தருகிறதை பார்க்கிறோம். அப்ப நம்மால் செய்ய முடிந்ததை நாம் செய்ய வேண்டும், நம்மால் செய்ய முடியாததை அவர் நமக்காக செய்வார் என்ற பாடத்தை நம்ம கற்றுக்கொள்கிறோம். பாருங்க, என்ன கற்சாடி கானா ஊர்ல கல்யாணத்துல அற்புதம் செய்யும் போது கூட அந்த கற்சாடியில கூட தண்ணீர் நிரப்ப சொன்னார். ஏன் அவரே ஒரு வார்த்தை சொன்னால் தண்ணீர் நிரம்பி இருக்குமே, அப்ப அவங்கள நிரப்ப சொன்னார். அதே போல 5000 பேருக்கு போஷித்தவர் அவர் உங்களத்துல என்ன இருக்கு அதை கொண்டு வாங்க அப்படி இவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்தவர் ஒரு அப்பத்தையும் மீனையும் உருவாக்குறதுல அவருக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனா உங்ககிட்ட என்ன இருக்கு அதை நாம கொடுக்கும் போது, நம்ம பார்ட்ட நம்ம செய்யும் போது அதிலேந்து அற்புதத்தை செய்கிற தேவன் தான் அவர். பாருங்க, அந்த குருடனுக்கு கூட அவர் சொல்லுகிறார், உன் போய் உன்னுடைய கண்களை சீலோவாம் குளத்துல கழுவிட்டு வான்னு சொல்றார். அப்போ அந்த கண்ணில் கழுவாமையே அவர் சுகம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கழுவி கொண்டு வர சொல்லுகிறார்? அதை பூசி பூசி போய் கழுவிட்டு வர சொல்றார், அந்த சேற்றை பூசி. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நாம செய்யக்கூடியதை நாம செய்யணும்.
அவர் செய்கிற அற்புதத்தை செய்யும் பொழுது அவர் அற்புதத்தை செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். சரியா? நாம செய்ய வேண்டியதை நாம செய்ய வேண்டும். அவர் செய்ய வேண்டிய காரியத்தை அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். வல்லமையின் தேவன், அதிசயமானவர். அப்போ நாம நம்முடைய பார்ட்டை நம்ம செய்கிறோமா? அதை தான் நாம இன்றைக்கு நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இங்க இன்னொரு காரியம், பிதாவுக்கும் அவருக்கும் உள்ள உறவு. அவர் சொல்றாரு பிதா கிட்ட, நான் என்ன கேட்டாலும் நீங்க செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நீங்க தான் என்னை அனுப்புனீங்கன்னு தெரிந்து கொள்றதுக்காக நான் சொன்னேன். எவ்வளவு ஒரு ஆழமான விசுவாசம், எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு உறவு இது. நம்முடைய வாழ்க்கையில நாமும் அப்படிப்பட்ட உறவில ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, சாபத்தை நீர் மாற்ற வந்தீர், சாபத்தை ஆண்டவரே நீர் ஒழிக்க வந்தீர், அதற்காக தானே சிலுவையில மரித்தீர். உம்முடைய விலையேற பெற்ற அன்புக்காக நன்றி. நாங்கள் விசுவாசிக்கும் போது உம்முடைய மகிமையை நாங்கள் காண்போம் என்று அறிந்திருக்கிறோம். எங்கள் விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்தும் சுவாமி. நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும், ஞானமுள்ள இருதயத்தை தாரும் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடந்து உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்று தாரும் ஆண்டவரே. நீர் உண்டாக்கினவைகளை ஆண்டவரே உம்முடைய வல்லமையை கொண்டு நாங்கள் அப்பா செயல்பட, உமக்கு மகிமையாய் நாங்கள் ஜீவிக்க, சாட்சிகளாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். துதி கன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.